டேய் சீக்கிரம் கிளம்புடா, டைம் ஆச்சு. பாண்டி வேணா பஸ்ல வந்துட்டோம்.
ஐயோ, தம்பிலாம் ஊருக்கு போனா அம்மா டென்ஷன் ஆயிருவாங்க. அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல.
என்னமோ ஜல்லிக்கட்டுல கலந்து ஜெயிக்க போற மாதிரி சொல்ற.
டேய், ஜெயிக்கிறதெல்லாம் ஒரு மேட்ரே இல்ல, அதுல கலந்துக்கிறதே தமிழோட வீரம்டா. இது வேற ஒரு மிஸ்டு கால் வந்துகிட்டே இருக்குடா.
ஏய், அதுவும் ஆளாதான்டா இருக்கும்.
எனக்கும் அந்த டவுட்டு தான். இப்போ என்ன பண்ணலாம்?
கூப்பிடு, திருப்பி கூப்பிடு.
வாடா சீக்கிரம் கிளம்புடா போலாம்.
போஸ்டர் ஆள் ரெடி போல.
போ.
வந்துட்டான்டா உன் தொம்பி.
ஹலோ
ஹலோ, யாரு?
டேய், உங்க அம்மாடா.
அம்மாவா? தப்பாச்சே.
டேய் லூசு மாதிரி பேசாதடா, ஏதாவது உருப்படியா சொல்றா.
அடுத்து கூப்பிட்டானா உடனே அட்டன் பண்ணி பேசிடு.
ஓகேடா.
ஒட்டுண்ணி பசங்க ரெண்டு பேரும் ஒட்டிக்கிட்டே திருவிழாக்கு வந்து சேருங்கடா.
பாய்டா. ஓடிடா அப்படியே. டேய் சீக்கிரம் வாடா பாண்டி.
வந்துகிட்டு தானே இருக்கேன்.
பிரியாடா, பிரியா தானே? சொல்லுங்க பிரியா, நீங்க தான் தெரியும்.
நான் தான். ஒரு கவிதை வேணும்.
இப்ப அண்ணன் அள்ளி விடுவானே.
நெக்ஸ்ட் வீக் எங்க காலேஜ்ல ஒரு காம்படிஷன் இருக்கு. உங்ககிட்ட கேட்கலாம்னு ஒரு குருட்டு நம்பிக்கையில கவிதை போட்டியில சேர்ந்தேன். ஆனா உங்ககிட்ட எப்படி கேட்கறதுன்னு தெரியல. ஹெல்ப் பண்ணுவீங்களா?
நான் எழுதி தர மாட்டேன்.
அண்ணன் கெத்து.
ஹலோ, இருக்கீங்களா?
ஆனா நீங்களே சொந்தமா கவிதை எழுதுறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்.
அடப்பாவி.
நானா?
ஆமா.
ஐயோ, எனக்கு வராது. உங்க தம்பிக்கு எழுதி கொடுத்த மாதிரி எனக்கும் எழுதி கொடுத்துருங்களேன் ப்ளீஸ்.
ஐயே, அவன் ஒரு மரமண்டங்க, சுத்த அறிவே கிடையாது. அதனால அவனுக்கு நான் எழுதி கொடுத்தேன். நீங்க அப்படியா? நீங்க எவ்வளோ இன்டெலிஜென்ட். சொன்னா கப்புன்னு பிடிச்சிக்குவீங்க.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிறைய தமிழ் கவிதை புக்ஸ் வாங்கி படிங்க.
ஓ
அப்புறம் நெட்ல தமிழ் கவிதை பேஜ் எல்லாம் ஓப்பன் பண்ணி படிங்க.
சரி.
அதுல பிடிச்ச கவிதையெல்லாம் அப்படியே தனியாக எழுதி வச்சு படிங்க.
அப்புறம்
அப்புறம் எழுதின கவிதையெல்லாம் அப்படியே மாற்றி மாற்றி பிடிச்ச தலைப்பில் எழுத ட்ரை பண்ணுங்க. நான் அப்படித்தான் பழகினேன். தினமும் ஒரு 2 மணி நேரம் இப்படி ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் கவிதையை சூப்பராக எழுத முடியும்.
என்னாலையும் கவிதை எழுத முடியுமா?
தொடக்கத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக எழுத முடியும்.
அப்படியா? ஓகே, ட்ரை பண்றேன்.
ட்ரையெல்லாம் சொல்லாதீங்க, கண்டிப்பாக பண்ணுவீங்க. நல்லா பண்ணுங்க.
ஐயோ அம்மா, பாய்.
ஓ பை.
அப்ப நீ பைத்தியமாகிறது கன்ஃபார்ம்டு. ம்.